கசகஸ்தான் விமான விபத்து, 42 பேர் உயிரிழப்பு. மஹிந்தவுக்கு ஐ.எஸ்.ஐ.எஸ் தாக்குதல் அச்சுறுத்தலா? அரசு தரப்பு எம்.பி. வெளியிட்ட தகவல். நிதி பெற்றுக்கொண்டதை தயாசிறி ஏற்க வேண்டும், நளிந்த ஜயதிஸ்ஸ எச்சரிக்கை. பண்டிகை காலத்தில் அதிகரித்துள்ள இணையவழி பண மோசடி. அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைக்க அரசாங்கம் தீர்மானம். புதுப்பிக்கப்படும் தொடருந்து பயணச்சீட்டு வெளியான அறிவிப்பு. அரசுக்கு சொந்தமான சொகுசு வாகனங்களை விற்க நடவடிக்கை. நீதிமன்றத்திற்கு செல்ல தயாராகும் மஹிந்தவின் பாதுகாப்பு விவகாரம். தற்போது பயன்படுத்தப்படும் தொடருந்து பயணச்சீட்டுக்கு பதிலாக புதிய தொடருந்து பயண அட்டை அறிமுகப்படுத்தப்படும் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதற்காக தனியார் நிறுவனத்துடன் இணைந்து செயற்பட ஆரம்பித்துள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதன் மூலம் மக்களுக்கு வினைத்திறனான சேவையை வழங்க முடியும் எனவும் தொடருந்து திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. எதிர்வரும் ஏப்ரல் மாதத்திற்கு முன்னர் புதிய அட்டை அறிமுகம் செய்யப்பட உள்ளது. அந்த அட்டைகளை பயன்படுத்துபவர்கள் ஒவ்வொரு நிலையத்திலிருந்தும் அணுகுவதற்கு தேவையான தொழில்நுட்ப கருவிகளும் நிறுவப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் தற்போது பயன்பாட்டில் உள்ள தொடருந்து பயணச்சீட்டுக்கு பதிலாக முன்பணம் செலுத்திய தொடருந்து பயணச்சீட்டை சரிபார்க்க அதிகாரிகளுக்கு பயிற்சி அளிக்கப்படும் என தொடருந்து திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி, பிரதமர் ஆகியோர் மக்கள் மத்தியில் அச்சமில்லாமல் செல்கிறார்கள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு ஐ.எஸ்.ஐ.எஸ் தாக்குதல் அச்சுறுத்தல் இருப்பதாக குறிப்பிடுவது முற்றிலும் பொய்யானது என தேசிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் தேவானந்த சுரவீர தெரிவித்தார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். துறைசார் நிபுணத்துவ குழுவின் அறிக்கைக்கு அமையவே முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருந்த ராணுவ பாதுகாப்பு மீளப்பெறப்பட்டு போதுமான அளவுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் அனைவருக்கும் வழங்கப்பட்டிருந்த ராணுவ பாதுகாப்பு முழுமையாக நீக்கப்பட்டுள்ளது. ஆனால் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு குறித்து மாத்திரம்தான் அதிகளவில் பேசப்படுகிறது. மஹிந்த ராஜபக்சவின் ஐ.எஸ்.ஐ.எஸ் அமைப்பின் தாக்குதல் அச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் ட்ரோனர் கருவியூடான தாக்குதல் அச்சுறுத்தல் காணப்படுவதாகவும் குறிப்பிடப்படுகிறது. உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவங்களை நடத்தியவர்களுக்கு ஐ.எஸ்.ஐ.எஸ் அமைப்பின் தாக்குதல் பற்றி பேசுவது ஒன்றும் ஆச்சரியத்திற்குரியதல்ல. கடந்த காலங்களில் மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்புக்கு வழங்கப்பட்ட இராணுவத்தினர் அவர்களின் தென்னந்தோப்புகளை பராமரிப்பதற்கும் வீட்டு நாய்களை பராமரிப்பதற்கும் பயன்படுத்தப்பட்டதை மக்கள் அறிவார்கள். மஹிந்தவின் உயிருக்கு அச்சுறுத்தல் காணப்படுவதாக குறிப்பிட்டுக் கொண்டு அவரை சார்ந்துள்ளவர்கள் அனுதாப அரசியல் லாபம் தேடிக் கொள்கிறார்கள். ஜனாதிபதி மற்றும் பிரதமர் ஆகியோர் கடந்த காலங்களைப் போன்று பலத்த பாதுகாப்புக்கு மத்தியில் செல்லவில்லை. மக்களோடு மக்களாகவே செயற்படுகிறார்கள். மஹிந்த ராஜபக்ச தேசிய பாதுகாப்பையும் இன நல்லிணக்கத்தையும் உறுதிப்படுத்தியிருந்தால் ஓய்வு பெற்றதன் பின்னர் ராணுவ பாதுகாப்பில் இருக்க வேண்டிய தேவை கிடையாது. முன்னாள் ஜனாதிபதிகளை பராமரிப்பதற்கு கோடிக்கணக்கில் அரசு செலவு செய்ய வேண்டிய தேவை இல்லை எனவும் தெரிவித்தார்.
அரசாங்கத்திற்கு சொந்தமான சொகுசு வாகனங்களை விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு அறிவித்து திரைசேரியின் செயலாளர் கே மஹிந்த சிறிவர்த்தனவினால் சுற்று நிரூபம் ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது. இந்த சுற்று நிரூபம் மாகாண சபைகளின் பிரதம செயலாளர்கள் உள்ளிட்ட அரசு நிறுவனங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. கடந்த 2ஆம் தேதி இடம்பெற்ற அமைச்சரவை கூட்டத்தின் போது எட்டப்பட்ட தீர்மானத்திற்கு அமைய தங்களின் அதிகாரத்தின் கீழ் அரசாங்கத்திற்கு சொந்தமான வாகனங்களை விற்பனை செய்ய முடியும் எனவும் அரசு நிறுவன தலைவர்களுக்கு திரைசேரியின் செயலாளர் அறிவித்துள்ளார். நிறுவனத்தின் வாகன தேவையை மதிப்பிட்டு பயன்படுத்துவதற்கு சிக்கனமற்ற நிறுவனத்தின் பயன்பாட்டுக்கு தேவையற்ற வாகனங்களை அரசாங்கத்தின் பெருகை நடைமுறைகளை பின்பற்றி விற்பனை செய்ய நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் விற்பனை நடவடிக்கை தொடர்பான தகவல்கள் நிதியில்லாத ஆதன முகாமைத்துவ முறையில் எதிர்வரும் மார்ச் 1ஆம் தேதிக்கு முன்னர் பதிவு செய்ய வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கமைய இயப்பு முறை குறியீட்டு தலைப்பு 87.3 கீழ் வகைப்படுத்தப்பட்ட இயந்திர கொள்ளளவு 1800 சிசினை விஞ்சிய பெட்ரோல் வாகனங்கள், இயந்திர கொள்ளளவு 2300 சிசினை விஞ்சிய டீசல் வாகனங்கள் சகலவற்றையும் விற்பனை செய்யுமாறு வலியுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் டபுள் கேப்ஸ், சிங்கிள் கேப்ஸ், வேன்கள், பேருந்து, லொரிகள் மற்றும் ட்ரக்குகள் என்பனவை இதில் உள்ளடங்காது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த வாகனங்களின் தொடர்புடைய விவரங்களின் பிரதிகளை ஒவ்வொரு நிறுவனமும் எதிர்வரும் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமைக்கு முன்னர் ஒப்படைக்க வேண்டும். மேலும் வாகன விற்பனை மூலம் கிடைத்த வருமானமும் பதிவு செய்யப்படுதல் வேண்டும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வாரம் பல அத்தியாவசிய பொருட்களின் விலைகளை குறைக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இறக்குமதியாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களுடன் நேற்று கலந்துரையாடிய நிலையில் அத்தியாவசிய பொருட்களை வழங்க அரசாங்கம் தயாராக இருப்பதாக வர்த்தக மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். சந்தையில் டின் மீனின் விலை தற்போது 425 தொடக்கம் 490 ரூபாவாக விற்பனை செய்யப்படுகின்றது. எனினும் அதனை உள்ளூர் உற்பத்தியாளர்கள் 300 ரூபாய் என தெரிவிப்பதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி இந்த வாரம் டின்மீன் உள்ளிட்ட சில பொருட்களுக்கு கட்டுப்பாடு விலை நிர்ணயிக்கப்படும் என அமைச்சர் கூறியுள்ளார். நலன்புரி அனுகூலங்கள் சட்டத்தின் கீழ் நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் 2025ஆம் ஆண்டுக்கான அஸ்வெசும கொடுப்பனவு குறித்த வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. குறித்த அஸ்வெசும நலன்புரி நன்மைகள் கொடுப்பனவு திட்டம் பாராளுமன்றத்தின் அனுமதி கிடைக்கும் நாளிலிருந்து நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. அதற்கமைய 2025 ஜனவரி முதல் மார்ச் வரை நிலையற்றவர்கள் என்ற சமூக பிரிவில் உள்ளடக்கப்பட்டுள்ள 4,80,000 நபர்களுக்கு தலா 5,000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. மேலும் பாதிப்புக்குட்பட்டவர்கள் என்ற சமூக பிரிவில் உள்ளடக்கப்பட்டுள்ள 4,80,000 நபர்களுக்கு 2025 ஜனவரி முதல் டிசம்பர் வரை தலா 5,000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது.
வறியவர்கள் என்ற சமூக பிரிவில் உள்ளடக்கப்பட்டுள்ள 9,60,000 நபர்களுக்கு 2025 ஜனவரி முதல் 2026 ஜூன் வரை தலா 10,000 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. மிகவும் வறியவர்கள் என்ற சமூக பிரிவில் உள்ளடக்கப்பட்டுள்ள 4,80,000 நபர்களுக்கு 2025 ஜனவரி முதல் 2026 ஜூன் வரை 17,500 ரூபாய் வழங்கப்பட உள்ளது. குடும்ப உறுப்பினர்களின் எண்ணிக்கை 2 அல்லது 2க்கு குறைவாக காணப்பட்டால் பயனாளிகளுக்கு உரிய கொடுப்பனவில் அரைவாசி மாத்திரமே வழங்கப்படும் என்றும் குறித்த வர்த்தமானி அறிவித்தலில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் மாற்றுத்திறனாளிகள், சிறுநீரக நோயாளிகள், முதியோருக்கான கொடுப்பனவுகள் குறித்த விவரங்களும் அதில் உள்ளடக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய 4,10,000 மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி பெறுபவர்களுக்கு தலா 7,500 ரூபாவும், சிறுநீரக நோய்க்கான உதவி பெறும் 50,000 பேருக்கு தலா 7,500 ரூபாவும் மற்றும் முதியோருக்கான உதவி பெறும் 8,20,000 பேருக்கு தலா 3,000 ரூபாவும் வழங்கப்பட உள்ளது. இந்த கொடுப்பனவுகள் 2025 ஜனவரி முதல் ஜூன் வரை வழங்கப்பட உள்ளன. 2024 மே 17ஆம் தேதி வெளியிடப்பட்ட அதி விசேட வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டிருந்த அஸ்வெசும நலன்புரி கொடுப்பனவு திட்டம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. எனினும் ஏற்கனவே நலன்புரி நன்மைகளுக்காக தெரிவு செய்யப்பட்ட மேலும் பல்வேறு காரணிகளால் கொடுப்பனவு வழங்குவதில் தாமதம் ஏற்பட்டுள்ள பயனாளிகள் மேன்முறையீடுகளை சமர்ப்பித்து தற்போது பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ள விண்ணப்பதாரர்களுக்கு அவர்களது தகுதிக்கேற்ப 2024 டிசம்பர் 31ஆம் தேதி வரை குறிப்பிட்ட கொடுப்பனவுகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து பணம் பெற்றுக்கொண்டதை பாராளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லாமல் மற்றவர்கள் மீது சேறு பூசல் செய்யக்கூடாது என அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நேற்று இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் வாராந்த செய்தியாளர் சந்திப்பிலேயே இவ்வாறு தெரிவித்தார். 2005ஆம் ஆண்டிலிருந்து 2024ஆம் ஆண்டு வரை ஜனாதிபதி நிதியத்திலிருந்து நிதி பெற்றுக்கொண்ட ஒரு சில அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலை மாத்திரமே பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்துள்ளேன். இன்னும் ஒரு பெயர் பட்டியலும் என்னிடம் இருக்கின்றது. மாகாண சபை உறுப்பினர்கள், ஆளுநர்கள், உள்ளூராட்சி சபை உறுப்பினர்களின் பெயர்களும் இருக்கின்றன. 2005ஆம் ஆண்டுக்கு முன்னர் இடம்பெற்றவையையும் வெளியிடுவோம். ஜனாதிபதி செயலகத்தில் சகல ஆவணங்களையும் தேடி கண்டுபிடிப்பது இலகுவான விடயமாகும். தயாசிரியை தவிர்ந்த ஏனையவர்கள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் இந்த நிதியை பெற்றுக் கொண்டதாக பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளனர். தயாசிறி மாத்திரமே வெவ்வேறு கருத்துக்களை முன்வைத்து வருகிறார். சேற்றில் விழுந்த பன்றி வெளியில் வந்து நன்னீரில் சுத்தம் செய்து கொள்ள முயற்சிப்பதில்லை. தனது உடம்பில் உள்ள சேற்றை வேறு இடங்களில் பூசிவிட்டே செல்லும். அவ்வாறான பணிகளையே தற்போது முன்னெடுத்து வருகிறார் தயாசிறி. ஜனாதிபதி நிதியத்தில் எவ்வளவு பணம் பெற்றார் அல்லது வேறு நிதியங்களில் பணம் பெற்றுக் கொண்டாரா, காப்புறுதி செய்தாரா போன்ற விடயங்களை தயாசிறி வெளியிட வேண்டும் என்றார். இலங்கையில் உள்ள இந்தியன் வங்கிக்கு இலங்கை மத்திய வங்கி அபராதம் விதித்துள்ளது. இலங்கை நிதி பரிவர்த்தனை அறிக்கை சட்டத்தின் விதிகளுக்கு இணங்காதமை தொடர்பில் இந்திய அரசாங்கத்தின் இந்திய வங்கிக்கு இலங்கை மத்திய வங்கியின் நிதி உளவறிதல் பிரிவு அபராதம் விதித்துள்ளது. அதற்கமைய தங்களுக்கு 2 மில்லியன் ரூபாய் அபராதமாக விதிக்கப்பட்டுள்ளதாக இந்தியன் வங்கி தெரிவித்துள்ளது.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பாதுகாப்பு நீக்க விவகாரத்தினை நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்ல தேவையான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக srilanka பொதுஜன பெரமுனவின் தேசிய செயற்குழு உறுப்பினர் ரவீந்திர ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பொன்றில் இன்று கலந்து கொண்ட போதே அவர் இதனை வெளிப்படுத்தியுள்ளார். பாதுகாப்பு காரணங்களுக்காக போலீஸ் உத்தியோகத்தர்களை பதவி நீக்கம் செய்வது அவசியமானது என கருதப்பட்டாலும் பொருளாதார காரணங்களுக்காக முப்படையினரை நீக்குவது ஏற்றுக்கொள்ள முடியாது என அவர் கூறியுள்ளார். தான் ஒரு சட்டத்திரணி என்ற வகையில் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நிலாந்தி கோட்டகச்சியிட கூறிய கருத்து ஏற்றுக்கொள்ள முடியாது எனவும் அவர் கூறியுள்ளார். மேலும் இது மக்களை தவறாக வழிநடத்தும் நடவடிக்கை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். குறைந்த விலையில் மதுபானத்தை அறிமுகப்படுத்துவதற்கு கலால் ஆணையாளர் நாயகம் கொண்டு வந்த யோசனை தொடர்பில் மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் அறிவிப்பொன்றை வெளியிட்டுள்ளது. அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது: சட்டவிரோத மதுபானத்தை குறைப்பேன் என்ற போர்வையில் மதுவின் விலையை குறைத்து நாட்டு மக்களின் மது பாவனையை அதிகரித்து நிறுவனங்களுக்கு சாதகமான சூழ்நிலையை உருவாக்க முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. உலக சுகாதார அமைப்பின் கூற்றுப்படி ஒரு நாடு மதுபானம் மற்றும் சிகரெட் பயன்பாட்டை கட்டுப்படுத்த அதன் மீதான வரியை உயர்த்த வேண்டும் என்ற விடயமும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. மது அருந்துபவர்கள் உட்கொள்ளும் மதுவின் அளவை குறைப்பதற்கும் புதிதாக மது பயன்பாட்டிற்கு செல்வதை கட்டுப்படுத்தவும் மது வரிகளை அதிகரிப்பதுதான் ஒரு பயனுள்ள உத்தி என்பதை உலக சுகாதார அமைப்பு உள்ளிட்ட இது தொடர்பாக ஆய்வு நடத்தும் நிறுவனங்களும் அறிவியல் பூர்வமாக உறுதி செய்துள்ளதாகவும் மதுபானம் மற்றும் போதைப்பொருள் தகவல் நிலையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சந்தையில் கலால் வரி செலுத்தாமல் விற்பனை செய்யப்படும் மதுபானங்களை கண்டறிந்து தொடர்புடைய மோசடி வர்த்தகர்களை சட்டத்தின் முன் நிறுத்துவதும் அவ்வாறான சூழ்நிலைகள் ஏற்படாமல் தடுப்பதும் கலால் ஆணையாளர் நாயகத்தின் பொறுப்பாகும் எனவும் அந்த நிலையம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மியன்மார் அகதிகளுக்கு போதுமான அடிப்படை வசதிகளை வழங்குவதற்கும் அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை அளிப்பதற்குமே முல்லைத்தீவு கேப்பாபிலவு விமானப்படை தளத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர் என வெளிவிவகாரம் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் பிரதி அமைச்சர் அருண் ஹேமச்சந்திரா தெரிவித்துள்ளார். மியன்மார் அகதிகள் தொடர்பில் மேலும் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையில்,
தற்பொழுது இந்த நாட்டிற்கு வருகை தந்திருக்கின்ற சட்டவிரோத குடிவரவாளர்களான மியன்மார் பிரஜைகள் தொடர்பான ஒரு பேசு பொருள் எழுந்திருக்கிறது. குறிப்பாக எங்களுக்கு தெரியும், கடந்த சில தினங்களுக்கு முன்னர் அவர்கள் முல்லைத்தீவு கடற்பரப்பில் அடையாளம் காணப்பட்டார்கள். பின்னர் அங்கிருக்கின்ற வசதி குறைபாடுகள் காரணமாக, குறிப்பாக அந்த படகில் இருக்கின்ற அந்த மக்களினை ஊருக்குள் உள்வாங்கி அவர்களுக்கான வசதிகள் வாய்ப்புகளை பூர்த்தி செய்வது தொடர்பாக இருக்கின்ற சிக்கல்கள் தொடர்பான காரணத்தினால் அவர்கள் திருகோணமலைக்கு அழைத்து வரப்பட்டார். திருகோணமலை துறைமுகத்தில் வைத்து அவர்களுக்கான அத்தியாவசிய தேவைகளையும் பூர்த்தி செய்ய நாங்கள் ஆரம்பித்தோம். குறிப்பாக அவர்களுக்கான உணவு, அவர்களுக்கான உடை, அதுபோன்று அவர்களுக்கான சுகாதாரம் உள்ளிட்ட, குறிப்பாக நாங்கள் விசேடமாக கூற வேண்டும், சுகாதாரத்துறை அவர்களுக்கான நடமாடும் அந்த முகாமினை கூட செலைன் போன்ற விடயங்கள் கூட ஏற்றப்பட்டு துறைமுகத்தில் வைத்து மிகவும் சிறப்பாக மேற்கொண்டிருந்தது. ஆகவே அரசாங்கம் என்ற ரீதியில் நாங்கள் மிகவும் பொறுப்பாக நாங்கள் செயல்பட்டிருந்தோம். மேலும் அவர்கள் திருகோணமலையில் ஜமாலியா என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்தில் அமைந்திருக்கின்ற பாடசாலையில் தங்க வைக்கப்பட்டிருந்தார்கள். அரசாங்கம் எம்மால் உயரிய மட்டத்தில் நாங்கள் அவர்களுக்கான அந்த வசதி வாய்ப்புகளை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருந்தோம். மேலும் இந்த விடயம் தொடர்பாக ஒரு சில குறைபாடுகள் இருந்திருக்கலாம். இதனை மையமாக கொண்டு ஒரு சிலர் தமது சுய அரசியல் லாபத்திற்காக இவற்றினை பாவித்தது தொடர்பாக நாங்கள் மிகுந்த வருத்தத்தினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களது ஒட்டுமொத்த நோக்கமும் இதனை ஒரு விமர்சன நோக்கத்தோடு அணுகுவதை தவிர அவர்கள் அரசாங்கம் ரீதியில் நாங்கள் மேற்கொண்ட விடயங்கள் தொடர்பாக எந்த விதமான நன்றிகளையும் எந்த விதமான ஒரு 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 அக்னாலேஜ்மெண்ட் இல்லை, எந்த விதமான ஒரு ஒரு விடயத்தையும் தெரிவிக்காமல் இருப்பது மிகவும் வருத்தத்துக்குரிய விடயம். ஆனாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. நாங்கள் இவற்றை எதிர்பார்த்து நாங்கள் செய்ய போவதில்லை. நாங்கள் பொதுவாக நாங்கள் மக்களுக்கான அந்த விடயங்களை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். மேலும் இந்த விடயத்தினை மையமாக கொண்டு இன்னும் ஒரு சார் இந்த மக்களுக்கான புகலிடத்தினை நாங்கள் வழங்கியது மாத்திரமல்ல, இவர்களுக்கான பிரஜா உரிமை போன்ற பல்வேறு தரப்பட்ட விடயங்களை நாங்கள் வழங்கியிருப்பதாகவும் இவர்களை நாங்கள் சமூகமயப்படுத்தப் போவதாகவும் என்று பல்வேறு தரப்பட்ட விடயங்களை அவர்கள் இனவாத ரீதியில் காட்டிக் கொண்டிருக்கின்றார்கள். அவை இந்த இரண்டு சாராரையும் பேலன்ஸ் பண்ணி கொண்டு தான் நாங்களும் போகிறோம். எந்த விதமான தீர்மானத்துக்கு நாங்கள் அவ்வாறு தீர்மானத்துக்கு நாங்கள் போகவில்லை. இவர்களுக்கான தற்காலிக பாதுகாப்பும் இவர்களுக்கான உணவு, உடை, உறையுள் போன்ற விடயத்தினை நாங்கள் பூர்த்தி செய்து வருகின்றோம். மேலும் உள ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் இவர்கள் யாரும் துன்புறுத்தப்படக்கூடாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம். ஆகவே இந்த அடிப்படையிலே மிரிகானையில் இவர்களுக்கான அந்த தடுப்பு முகாம்களில் இருக்கின்ற இடவசதி போதாமை காரணமாக நாங்கள் இவர்களை தற்பொழுது முல்லைத்தீவுக்கு நாங்கள் அனுப்பி வைத்திருக்கின்றோம். முல்லைத்தீவு முகாமில் இவர்கள் இருக்கின்றார்கள். இதன் நோக்கம் இவர்களுக்கான போதிய இடவசதி தேவை, அதுபோன்று இவர்களுக்கான பாதுகாப்பான ஒரு சரணிடம் தேவை. ஆகவே அதனை நாங்கள் ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றோம். இது தொடர்பாக யாரும் குழப்பம் அடையவோ கவலை அடையவோ தேவையில்லை. அரசாங்கம் ரீதியிலே நாங்கள் சர்வதேச தேசிய சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக நாங்கள் சரியான ஒருங்கமைப்புடனான வேலை திட்டத்தை நாங்கள் மேற்கொண்டு வருகின்றோம். இது தொடர்பாக எதிர்வரும் காலங்களில் நாங்கள் சரியான வகையில் நாங்கள் தீர்மானம் எடுப்போம். இந்த விடயம் தொடர்பாக வெளிவிவகார அமைச்சும் அதுபோன்று நமது உட்துறை அரச பரிபாலன அமைச்சும் அதுபோன்று அதுபோன்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சும் அதுபோன்று பாதுகாப்புத்துறையும் சுகாதாரத்துறையும் உள்ளிட்ட பலர் ஒன்றாக ஒருங்கமைத்து செயற்பட்டு வருகின்றார்கள். ஆகவே இது தொடர்பாக நாங்கள் ஒரு நிச்சயமாக நாங்கள் மனிதாபிமான அடிப்படையில் நாங்கள் செயற்பட நாங்கள் கடமைப்பட்டிருக்கிறோம்.
1170 ரூபாய் பெறுமதியான கோழி இறைச்சி கிலோ ஒன்றை கையூட்டலாக பெற்றுக்கொண்ட 2 பேர் கையூட்டலுக்கு எதிரான ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளனர். வேவல்தனிய உப அலுவலகத்தில் சேவையாற்றும் பதில் இறைவரி அதிகாரி ஒருவரும் வீதி பிரிவில் பணிபுரியும் தொழிலாளி ஒருவருமே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளனர். கொஸ்கம பிரதேசத்தில் உள்ள வர்த்தகர் ஒருவர் மேற்கொண்ட முறைப்பாட்டுக்கு அமைய குறித்த இருவரும் கைதாகினர். வர்த்தக நிலையம் ஒன்றின் 2025ஆம் ஆண்டுக்கான வர்த்தக அனுமதி பத்திரத்தை வழங்க தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக இந்த கோழி இறைச்சி கையூட்டலாக கோரப்பட்டுள்ளதாக அந்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. முறைப்பாட்டாளரின் வர்த்தக நிலையத்திற்கு அருகில் வைத்து கைதான குறித்த இருவரும் அத்தனகல்ல நீதிவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். பண்டிகை காலங்களில் இணையமூடான பண மோசடி சம்பவங்கள் அதிகரித்துள்ளதாக இலங்கை கணனி அவசர செயற்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. சில பரிசுகளை வென்றதாக கூறி வாடிக்கையாளர்களுக்கு தொலைபேசியில் அழைப்பு விடுத்து பண மோசடி செய்ததாக முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக அதன் பிரதம தகவல் பாதுகாப்பு அதிகாரி நிரோஷ் ஆனந்த் தெரிவித்தார். AI தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி சில முறைகேடுகள் நடப்பதாக முறைப்பாடுகள் பதிவாகியிருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இவ்வாறான அழைப்புகள் மற்றும் சம்பவங்களிலிருந்து தம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு பொதுமக்கள் விசேட அவதானம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் மேலும் தெரிவித்தார். சுனாமி ஆழி பேரழி ஏற்பட்டு 20 ஆண்டுகள் கடந்துள்ள நிலையில் நாளை தேசிய பாதுகாப்பு தினம் அனுஷ்டிக்கப்பட உள்ளது. அதற்கமைய ஆழி பேரழியினால் உயிரிழந்த மக்களை நினைவுகூரும் வகையில் நாடு முழுவதும் நாளை முற்பகல் 9:25 முதல் 9:27 வரை 2 நிமிடங்கள் மௌன அஞ்சலி செலுத்துமாறு அனர்த்த முகாமைத்துவ நிலையம் வலியுறுத்தியுள்ளது. நாளைய தினம் அனுஷ்டிக்கப்பட உள்ள தேசிய பாதுகாப்பு தினத்திற்கு இணையான பிரதான நிகழ்வு பாதுகாப்பு அமைச்சின் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு வளாகத்தில் இடம்பெறவுள்ளது. இந்த நிகழ்வு பாதுகாப்பு பிரதி அமைச்சர் ஓய்வு பெற்ற மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தலைமையில் இடம்பெறவுள்ளது. இது தவிர மாவட்ட மட்ட நிகழ்வுகளும் இடம்பெறவுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. குருநாகலில் வீடொன்றுக்குள் புகுந்த கும்பல் ஒன்று கணவன் மனைவி மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுள்ளது. இந்த சம்பவம் வெல்லவ மரளுவாவ பிரதேசத்தில் நேற்றிரவு நடந்துள்ளது. துப்பாக்கிதாரிகள் அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். படுகாயமடைந்த கணவனும் மனைவியும் குருநாகல் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் கணவன் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மரளுவாவ பிரதேசத்தைச் சேர்ந்த 32 வயதுடைய நபரை உயிரிழந்துள்ளார். 30 வயதான பெண் காயமடைந்துள்ளார். துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்கானவர்கள் அந்த பகுதியில் தற்காலிகமாக வசித்து வந்த திருமணமான தம்பதி என தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியா பொது வைத்தியசாலையில் கழுத்தில் கூரிய தடியொன்று குற்றி உயிருக்கு ஆபத்தான நிலையில் அனுமதிக்கப்பட்ட முதியவருக்கு வைத்தியர்கள் மேற்கொண்ட சத்திர சிகிச்சையினால் கூரிய தடி அகற்றப்பட்டதுடன் அவர் உயிராபத்தின்றி காப்பாற்றப்பட்டார். குறித்த சத்திர சிகிச்சை நேற்று இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பாக மேலும் தெரிய வருகையில், கழுத்தில் கூரிய தடியொன்று குற்றி மறுபக்கம் வந்த முதியவர் ஒருவர் ஆபத்தான கட்டத்தில் வவுனியா வைத்தியசாலையில் நேற்று அனுமதிக்கப்பட்டிருந்தார். குறித்த முதியவருக்கு வைத்தியசாலையில் உரிய நேரத்தில் விரைவாக முன்னெடுக்கப்பட்ட சத்திர சிகிச்சை மூலம் அவரது கழுத்தில் குற்றிய தடி அகற்றப்பட்டதுடன் அவர் உயிர் ஆபத்தின்றி காப்பாற்றப்பட்டார். இந்த வெற்றிகரமான சத்திர சிகிச்சையினை உணர்வழியியல் மருத்துவ நிபுணர் நாகேஸ்வரன் தலைமையிலான மயக்க மருந்து அணியினருடன் இணைந்து சத்திர சிகிச்சை நிபுணர் ரஜீவ் நிர்மலசிங்கம் தலைமையிலான குழுவினர் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. கசகஸ்தானின் அக்டாவ் நகருக்கு அருகே இன்று 67 பயணிகளுடன் ரஷ்யா நோக்கி சென்ற விமானம் விபத்துக்குள்ளானதில் குறைந்தது 42 பேர் இறந்திருக்கலாம் என்று அச்சம் வெளியிடப்பட்டுள்ளது. மேலும் குறித்த விபத்தில் 25 பேர் உயிர் பிழைத்துள்ளதாக அந்நாட்டின் அவசரகால அமைச்சகம் தெரிவித்துள்ளது. குறித்த அஜர்பைஜான் ஏர்லைன்ஸ் விமானம் J2 8243 பாகுவிலிருந்து ரஷ்யாவின் குரோஸ்னிக்கு சென்று கொண்டிருந்துள்ளது. இருப்பினும் குரோஷ்னியில் பனிமூட்டம் காரணமாக அந்த விமானம் திருப்பிவிடப்பட்டதாக ரஷ்ய செய்தி நிறுவனங்கள் குறிப்பிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை விமானம் அவசரமாக தரையிறக்க முற்பட்ட வேளை அதில் தீப்பற்றியுள்ளதாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் அவ்விமானத்தில் 62 பயணிகள் மற்றும் 5 பணியாளர்கள் இருந்ததாக போக்குவரத்து அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் விபத்துக்கான காரணம் முழுமையாக வெளிவராத நிலையிலும் மீட்பு பணிகளும் தீயணைப்பு பணிகளும் இடம்பெற்று வருவதாக அந்நாட்டு அவசரகால பிரிவு தெரிவித்துள்ளது.